கவுன்சிலர் தானே சார், ஏன் சார் இந்த மாதிரி பண்றீங்க? நீங்க நேரடியா வந்து பெட்டிஷன் கொடுத்துருந்துருக்கலாமே, பேசிருக்கலாமே யார்கிட்ட? இப்ப நீங்க பண்றது கரெக்டா? நீங்க வர்றதுக்கு முன்னாடி சின்ன சின்ன குழந்தைங்களை ஸ்கூல்ல இருந்து யூனிஃபார்மோட தூக்கிட்டு வரீங்க. இதுக்கு நான் நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? நீங்களே சொல்லுங்க.
ஸ்கூல் பிள்ளைகளை எதுக்கு கூட்டிட்டு வரீங்க, எஃப்ஐஆர் போடட்டுமா என thanjavur collector திமுக கவுன்சிலரை லெப்ட் ரைட் வாங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. thanjavur மாவட்டம் collector அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் மாவட்ட collector priyanka pankajam பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டிருந்தார். அப்போது தங்கள் பகுதிக்கு பஸ் வசதி கோரி வடுகன்புதுப்பட்டியை சேர்ந்த பொதுமக்கள் பள்ளி மாணவ மாணவிகளுடன் மனு கொடுக்க வந்துள்ளனர். இதை பார்த்த collector priyanka pankajam கோபமடைந்து படிக்கும் மாணவ மாணவிகளை அவர்களின் படிப்பை கெடுக்கும் விதத்தில் மனு கொடுக்க அழைத்து வருவது சரியானது அல்ல, முதலில் அவர்களை பள்ளிக்கு அழைத்து செல்லுங்கள், பின்னர் வந்து மனு கொடுங்கள் என்று லெப்ட் ரைட் வாங்கியுள்ளார். இந்த சம்பவம் முடிந்த அடுத்த சில நிமிடங்களில் thanjavur மாநகராட்சி இரண்டாவது வார்டு பகுதியை சேர்ந்த திமுக கவுன்சிலர் ஐயப்பன் தலைமையில் அப்பகுதியை சேர்ந்த மக்கள் பள்ளி மாணவ மாணவிகளை சீருடையுடன் அழைத்து வந்து சாலை வசதி கோரி மனு அளித்துள்ளனர். மீண்டும் மாணவ மாணவிகளுடன் மற்றொரு தரப்பினர் வந்ததால் மிகவும் டென்ஷனான collector கடுமையாக திட்டியுள்ளார். மனு கொடுக்க வரும் நீங்கள் எதற்காக படிக்கும் மாணவ மாணவிகளை அழைத்து வருகிறீர்கள்? இதற்கான நோட்டீஸ் மற்றும் உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்படும், இதே போல மீண்டும் செய்தால் வழக்கு பதிவு செய்யப்படும் என்று கடுமையாக எச்சரித்துள்ளார். மேலும் சாலை வசதி தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி கொடுத்து collector அலுவலகத்தில் எந்த மனுவும் கொடுக்காமல் நேரடியாக மாணவர்களை அழைத்து வந்ததால் collector ஆத்திரமடைந்துள்ளார். மாணவர்களின் படிப்பை கெடுக்கும் வகையில் அவர்களை அழைத்து வந்தவர்களை collector கடுமையாக திட்டியது சரிதான் என அங்கிருந்தவர்கள் பாராட்டியுள்ளனர்.
நீங்க வந்தீங்களா? நீங்க வந்தீங்களா என்னோட சேம்பருக்கு வந்து பெட்டிஷன் ஏதாவது கொடுத்தீங்களா? ரைட்டு. அப்புறம் நேரா இந்த மாதிரி குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தா என்ன அர்த்தம்? ரைட்டிங்க. நீங்க கவுன்சிலர் தானே சார், ஏன் சார் இந்த மாதிரி பண்றீங்க? நீங்க நேரடியா வந்து பெட்டிஷன் கொடுத்துருந்துருக்கலாமே, பேசிருக்கலாமே யார்கிட்ட? இப்ப நீங்க பண்றது கரெக்டா? மக்கள் வரல, நீங்க ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்க பிள்ளைகளை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. நீங்க டிஸ்டர்ப் பண்ணி எஜுகேஷனை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. நான் பேசுறதுக்கு மரியாதை இருந்தா நான் பேசுறேன், இல்லைன்னா நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. ரைட்? உங்க கஷ்டத்தை நீங்க சொல்ல வந்து நான் உங்களை கேட்காம வெளியில அனுப்பிச்சிருந்தா நீங்க வந்து கோவப்படுறதுல ஒரு நியாயம். ஃபர்ஸ்ட் திங், நீங்க யாருமே வரல. ரெண்டாவது, நீங்க வர்றதுக்கு முன்னாடி சின்ன சின்ன குழந்தைங்களை ஸ்கூல்ல இருந்து யூனிஃபார்மோட தூக்கிட்டு வரீங்க. இதுக்கு நான் நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? நீங்களே சொல்லுங்க. தம்பி, நீ கோவப்படுறதுல ஒரு நியாயம்.
தயவு இல்ல இல்ல இந்த மெத்தடாலஜி தயவு செய்து அடாப்ட் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை யார் கூட்டு வரீங்களோ நான் எஃப்ஐஆர் போட்டுருவேன். உங்க பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறது தான் உங்க நோக்கமா இருக்கணுமே தவிர எஃப்ஐஆர் போடணும் அப்படிங்கிறது உங்க நோக்கமா இருக்கக்கூடாது. நீங்க கவுன்சிலரா இருக்கலாம். இப்ப நான் எனிவே ஏடி பஞ்சாயத்து மூலியமா உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருவேன். நீங்க பண்ண வேலைக்கு உங்க ரோட நான் போட்டு தரேன். பட் உங்க மேல நான் நோட்டீஸ் கொடுக்க தான் போறேன். நீங்க கிளம்பலாம். குழந்தைங்களா போங்க ஸ்கூலுக்கு. பிராக்டிஸ் மாதிரி ஆரம்பிச்சுக்கிறீங்களா தம்பி? இதுக்கு முன்னாடி ஒரு டீம் வந்து போனாங்க. நான் யார்கிட்டயுமே பேசல. எங்க கவுன்சிலர் இருக்காரு, எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ். எங்க டீம் தானே அவரு. டீடைல்ஸ் வாங்குங்க. சாரோட டீடைல்ஸை கொஞ்சம் வாங்குங்க, எழுதுங்க. கவுன்சிலர் நேம் வாங்கிக்கோங்க, லொகேஷன் வாங்குங்க. சார் நோட்டீஸ் இன்னைக்கு ஈவினிங்கே வந்துடும். அதுக்குள்ள நான் ரோடுக்கான வழியும் நான் பண்ணி தரேன். ஓகேவா? வாங்க.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.